அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செராமிக் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த செராமிக் கலெக்ஷன்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் சரவணா ஸ்டோரில் தான் இருக்குது. ஸோ இது நீங்கள் என்ட்ரி ஆகும்போதே, அந்த ஸ்ட்ரீட்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே ஃபஸ்ட்டு கடை இது தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செராமிக் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. உப்பு, புளி, மிளகா, ஊறுகாய், ஸோ அந்த மாதிரி போடுற பெரிய பெரிய ஜாடி எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த ஜாடி பார்த்திங்கன்னா 45 ரூபா வருது. இங்கே செராமிக் ஜாடி பார்த்திங்கன்னா 31 ரூபாலேருந்தே ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. ஸோ என்னென்ன ஜாடி கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த செராமிக் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் வச்சுருக்காங்க. இந்த சரவணா ஸ்டோர்ஸில் நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கும் இந்த செராமிக் கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய செராமிக் ஐட்டம்ஸ்லாமே நிறையா இருக்குது. செராமிக் தட்டு, செராமிக் பவுலு, ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த செராமிக் ஜாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்லேயே இங்கே கிடைக்கிது. உங்களுக்கு சின்ன ஜாடி வேணும்னாலுமே இருக்கும், இல்லை அதை விட பெருசு வேணும்னாலே இங்கே இருக்குது. ஸோ இந்த ஜாடியெல்லாம் பார்த்திங்கன்னா 58 ரூபா வருது. ஒயிட்டில் கலர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஜாடி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஜாடினால 31 ரூபா வருது. இந்த ஜாடியோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா வருது. சில ஜாடியிலலாம் பார்த்திங்கன்னா ரேட் வந்து கீழேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. சில ஜாடியில் வந்து சைடில் ஒட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறையான க்யூட்டான சின்ன சின்ன ஜாடி எல்லாமே இங்கே இருக்குது. ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயுமே இங்கே கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி ஜாடி கலெக்ஷன்ஸ்லாம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் இங்கே நிறைய நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. கம்மி ரேட்லேயே இருக்குது. இந்த ஜாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 210 ரூபா வருது. இதிலலாம் பார்த்தீங்கன்னா உப்பு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம், தூள் உப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை ஷேப்பில் இருக்கும். ஆனால் இதெல்லாம் செராமிக் தான். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 282 ரூபா வருது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப்போட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா லாஸ்ட்டு கடை இது தான்.
இந்த மாதிரி செராமிக் ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா 210 வருது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா மாடல்ஸ் இங்கே இருக்குது. ஸோ அழகாகவே இருக்குது. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 229 ரூபா. ஸோ அதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர். ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 229 ரூபா. இதில் நிறைய மாடல்ஸ் டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேப்பில் எல்லாமே இங்கே இருக்குது.
நல்ல பெரிய ஜாடி. இதோட ரேட்டும் 229 ரூபா தான்.
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கி ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு கடை. அப்படி இல்லைனா ஸ்ட்ரீட் சைடு நீங்கள் வர மாதிரி இருந்தால் ரைட் சைட் அப்பவும் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னாலும் இதுதான் ஃபஸ்ட்டு கடையாக வரும். இது கீழே வந்துட்டு 100 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்துட்டு மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இந்த செராமிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரே மாதிரி செராமிக் கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இங்கே நிறைய டிஃப்ரெண்ட்டான செராமிக் ஜாடி எல்லாமே இருக்குது. இந்த ஷாப் பார்த்திங்கன்னா எல்லா டேஸுமே இருக்கும், சண்டேஸ் கூடமே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க சண்டேயும் அவைலபிள் இருக்கா கடைன்னு. ஸோ இது சண்டேயும் அவைலபிள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபாய் கிட்ட வருது. ஸோ இந்த ஜாடி பார்த்திங்கன்னா 88 ரூபாய் வருது. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே இங்கே இருக்குது. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸுமே இருக்குது. ஒரே மாதிரி மாடல் இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும் போதே தெரியும், நிறைய மாடல்ஸ் கம்மியான ரேட்லேயே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாடி பார்த்திங்கன்னா நல்லா ஏர்டைட்டான ஜாடி கண்டெய்னர் தான். இதோட ரேட் வந்துட்டு 227 ரூபா. இதில் எல்லோ கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது. இந்த ஜாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இந்த ஜாடியோட ரேட் பார்த்திங்கன்னா 229 ரூபா இருந்தது. ஸோ இது இந்த ஷேப்பில் நிறைய கலர்ஸ் இங்கே அவைலபிளாக இருந்தது. இந்த ஜாரில் நல்ல ஒரு வெயிட்டான குவாலிட்டிலேயே இருந்தது. சின்னதுலேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் இருக்கிற ஜாடி வரைக்குமே ப்ரைஸ் வரைக்குமே பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஜாடி, ஊறுகாய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி நல்லா பெரிய ஜாடியாகவே இருக்குது.
நல்லா பெரிய ஜாடி. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 354.
நல்லா பல்காக உப்பு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும், கல்லுப்பு தூளுப்புலாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும், ஊறுகாய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். ஊறுகாய் செய்யும் போது ஸோ அது ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜாடி எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நல்ல ஒரு வெயிட்டான குவாலிட்டிலே இருந்தது. இந்த ஜாடியோட ரேட் பார்த்திங்கன்னா 437 ரூபா. எல்லாத்துக்குமே லிட்டு அந்த மேலேயே கொடுத்துட்றாங்க. இது பார்த்திங்கன்னா 362 ரூபா வருது. இதுலேயுமே நல்ல பெரிய ஜாடி கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இந்த ஜாடி பார்த்திங்கன்னா 286 ரூபாய் கிட்ட வருது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கடையை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நியூ மாடல்ஸ் ஜாடி எல்லாமே இவங்க இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயுமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.